Hi friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி என்ன ரெசிபிலாம் எதுவும் இல்லைங்க. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு அப்டேட்டு தான். அதாவது நிறைய பேர் வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் சரி, என்னுடைய நம்பருக்கும் சரி, நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் சேனல் ஆரம்பித்தா என்ன, வாட்ஸ்அப் குரூப் வந்து ஆரம்பிங்க, அந்த மாதிரி நிறைய ரெக்வஸ்ட்டு கொடுத்துட்டே இருந்தீங்க. உங்களுடைய தேவைக்காக நான் வந்து இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. ஏன்னா நிறைய ராங் கால்ஸ்லேருந்து நிறையா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருந்தது. சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப் குரூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய instagram ஐடியையும் நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க்கு கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமே ஆன்லைன் கிளாஸஸும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் சீக்கிரமே அந்த அப்டேட் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் கொடுத்த சப்போர்ட் அண்ட் லவ்னால மட்டும்தான் இவ்வளோ தூரம் என்னால் வர முடிஞ்சது. அதுவும் இவ்வளோ சீக்கிரத்தில். இந்த சப்போர்ட் அண்ட் லவ் வந்து எப்போதுமே தொடரணுங்கிறது என்னுடைய ஆசை. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, உங்களுக்கு தேவை இல்லாட்டியும் தேவைப்படுற யாருக்காவது ஷேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 10 டேஸாக வந்து நிறைய பேருக்கு வந்து கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணல. ஸோ அதுக்கெல்லாம் சாரி. ஏன்னா நான் வந்து ஒரு பர்சனல் ஒர்க்காக நான் வந்து வெளியில் போயிருந்தேன், அதனால் என்னால் பண்ண முடியல. எல்லாமே ரெகுலராக இருக்கும். இந்த அப்டேட்டுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. Thank you all.